ஹலோ.
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஆறுமுகங்க. நான் tirunelveli யிலேருந்து கால் பண்ணுறேன். ஸ்ரீராம் தோழர் தானே?
இல்லையே.
உங்கள் இந்த லெட்டர் பேரில் உங்களோட நம்பர் தான் இருந்துச்சு. இந்த சுயமரியாதை திருமணம் பண்ணி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதில் உங்களோட நம்பர் தான் இருந்துச்சு, இந்த நம்பர் தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் பேர் ஆறுமுகங்கய்யா. நான் வந்து maravar சமூகத்தை சேர்ந்தவன், tirunelveli. எனக்கு தாழையூத்து ஊர்.
சொல்லுங்கள்.
இந்த சுயமரியாதை திருமணம் பண்ணி வச்சிங்க இல்லையா, அது ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்.
என்னன்னா இப்போ நீங்கள் வந்து ரெண்டு ஜாதிக்குள்ளே இருக்கிற திருமணங்களை மட்டும்தான் பண்ணி வைப்பீங்களா, இல்லை ஒரே ஜாதிக்குள்ளே இருக்கிற திருமணங்களையும் பண்ணி வைப்பீங்களா?
எல்லாத்தையும் பண்ணலாம்.
சரி சரி. அப்போ யார் வந்து நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான செலவுகளை பார்க்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் பண்ணி வைப்பீங்க, அப்படி தானே?
ஆமாம். ம்.
அவங்களுக்கு தங்குறதுக்கும் இடம் கொடுத்துருவீங்க, அப்படி தானே ஐயா? 2 நாள் 3 நாள் வந்து ஆஃபீஸை வந்து இடம் கொடுப்பீங்க, அப்படி தானே?
இல்லை, உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை, அதை தான் கேட்குறேன்.
நேரில் வாங்க, ஆஃபீஸ்.
எனக்கு ஒரு டவுட்டு, அதான் உங்கள்கிட்ட கேட்கணுங்கிறதுக்காக கேட்குறேன்.
நேரில் வாங்க, நேரில் எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க, பேசிக்கலாம்.
இல்லைங்கய்யா, நான் நேரில் வரையில மணமக்களையும் கூட்டிகிட்டு வந்துடுவோம்ல, நீங்கள் இந்த மாதிரி சேவை பண்ணுறதா இருந்தா.
இல்லை, நாங்கள் சொல்கிறோம். ஆ, பார்த்துக்கோ.
ஹலோ ஐயா, ஹலோ.
அப்புறம் கூப்பிட்றேன், ஒரு மீட்டிங்கில் இருக்கேன்,
சரிங்க சரிங்க, கூப்பிடுங்க. நான் இல்லைன்னா நான் ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்.
இல்லை இல்லை, காலைல கூப்பிட்றேன். ஆ,
ஆ சரி, நான் காலையில் கூப்பிட்றேங்க ஐயா.
Okay okay.
Okay. Hello.
Hello.
வணக்கம்.
ஹலோ, வணக்கம் அண்ணாச்சி.
யார்? வணக்கம், யார்?
இந்த எங்கள் Communist கட்சியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் மாவட்ட செயலாளருக்கு நீங்கள் அடிக்கடி ஃபோன் பண்ணிங்களாமே, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி.
ஆமாம் சார், ஆமாம் சார். நீங்கள் தானே Communist ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் யார்?
என் பேர் ஆறுமுகம் சார். நான் வந்து tirunelveli தான்.
எந்த ஊர்?
எனக்கு வந்து தாழையூத்து சார்.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கல்ல, அது எல்லா ஜாதிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
அப்படிலாம் கிடையாது.
ஆ.
பாதிக்கப்பட்டவங்க யாராவது வந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
பாதிக்கப்பட்டவங்க மீன்ஸ் எப்படி சார்?
அதாவது ஐ மீன் அவங்க ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனை, ஒருத்தர் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க சார், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம்.
அது எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல,
ஒரே ஜாதிக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் பண்ணி வைப்பீங்க.
ஒரே ஜாதி ஏன் எனிவே, அதாவது பாதிக்கப்பட்டவங்க எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிலேயோ எங்கள் ஜாதியிலோ எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு வந்தால் உங்களுக்கு உதவி பண்ணுவோம்.
ம் ம் ம்.
அது எந்த ஜாதியாக இருந்தாலும்.
அதான் ஒரே ஜாதிக்குள்ளே வந்தாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அப்படி தானே?
அதான் உங்கள் ஃபேமிலியாக பிரச்சனை இருந்தால், அதாவது ஒரே ஜாதியாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரே ஜாதியில் பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை.
ஓகே. ம் ம் அப்படின்னு யார் சார் சொன்னா? அதெல்லாம் நிறைய இருக்குது சார்.
இருந்தாலும் வந்தால் அவங்களுக்கு முடியலைன்னா உதவி பண்ணணும்
ம். சரி சார், சரி சார். அப்புறம் தங்கிறதுக்கும் இடம் கொடுக்குறீங்களாமா சார்? அந்த ஜோடிக்கு நீங்கள் தங்க கொடுத்த மாதிரி இவங்களுக்கும் தங்கறதுக்கு இடம் கொடுப்பீங்களா? யாருக்கு பண்ணி வச்சாலும்?
சார். இதெல்லாம் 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 சூழ்நிலைக்கு ஏற்ப கேட்டீங்களா?
ம். சூழ்நிலை என்ன சூழ்நிலை சார்? அப்புறம்
கேளுங்க, ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்கோம், கேளுங்க.
இல்லை இல்லை சார், அப்படி தானே இது.
சூழ்நிலை இல்லை,
ஏன்னா லாட்ஜ்னா கூட அதுக்கு வந்து ஆதார் கார்டு வாங்கணும், இது வாங்கணும், எல்லாம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சது ஓகே. நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கலாம், இல்லை வந்து கொண்டு போய் ஏதாவது ஹோமில் கொண்டு போய் அந்த பொண்ணை சேஃபாக தங்க வச்சிருக்கலாம்ல.
நீங்கள் இப்போ உங்களுக்கு உதவி வேணும்னு கேட்கலா, இல்லை நடந்த சம்பவத்தை ஆர்கியூ பண்ணுறீங்களா?
இல்லை சார், நான் டவுட்டு கேட்குறேன். இல்லை இல்லை, டவுட்டு கேட்குறேன். நீங்கள் தான் எனக்கு கால் பண்ணீங்க. நான் ஃபோன் பண்ணது உங்கள் ஸ்ரீராம் சாருக்கு கால் பண்ணேன்.
நீங்கள் எங்கள் தலைவர் ஃபோன் பண்ணீங்க, அவர் ரொம்ப பிஸி, அதனால தான் நான் பண்ணுறேன்.
அவர் பிஸியாக இருக்கட்டும் சார். அவருக்கு இதே மாதிரி நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பார், பிஸியாக இருப்பார், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அதாவது கேளுங்க சார், கேளுங்க சார், கேளுங்க சார்.
ம் ம்.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை உதவி பண்ண சொல்லுங்க, பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, சரி சார்.
கேட்டீங்களா?
ம்.
அதாவது நீங்கள் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாங்கிறத எங்களுக்கு தெரியும். அதாவது எத்தனை பேர் போலீஸில் கொடுத்து போலீஸாரன் கண்ட்ரோல் இல்லாமல் வெட்டி கொண்டிருக்காங்க தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா சார்? இல்லை சார், எத்தனையோ பேருக்கு வெட்டி கொண்டிருக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனீங்களான்னு கேட்குறேன்.
இதெல்லாம் எங்களுக்கும் போலீஸுக்கும் உள்ள சம்பவம். உங்கள்கிட்ட அவ்வளோ ரொம்ப விளக்கம் சொல்லுங்கிற அவசியம் இல்லை.
என்ன சார், உங்களுக்கும் போலீஸுக்கும் டீலிங்கா சார்?
உங்களுக்கு ஏதாவது கேளுங்க ப்ளீஸ்,
இல்லை சார், உங்களுக்கும் போலீஸுக்கும் டீலிங்கா?
கேளுங்க.
ம்.
உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா?
இல்லை சார், உங்களுக்கும் போலீஸுக்கும் டீலிங்கானே, அது எங்களுக்கும் போலீஸுக்கும் உள்ளதுன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கும் போலீஸுக்கும் டீலிங்கான்னு கேட்குறேன்.
இங்கே இந்த இந்த தேசத்தில் போலீஸ் தானங்க இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், அவன்கிட்ட தாங்க பேச முடியும்.
எதுக்கு?
சரி வேணாம், நீங்கள் ப்ளீஸ் அந்த ஆர்குமெண்ட்டில் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம். சரி
உங்களுக்கு உதவி வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது மாதிரி இருந்தால் சொல்லுங்க, நான் உதவி பண்ணுறேன், அவ்வளோதான்.
சரி சார். ஓகே okay sir.
சரிங்களா? அடிக்கடி அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்ன?
Sir நான் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணல. அன்றைக்கி கால் பண்ணேன், அவர் இது சம்மந்தமாக நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் கூப்பிடுங்கன்னாரு. நான் மறுநாள் காலையில் கூப்பிட்டா எடுக்கலை.
சரி, இப்போ நான் பேசுகிறேன்ல, உங்களுக்கு இந்த மாதிரி இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ. ம். சரி சார். இல்லை சார், நான் என்னன்னா எனக்குன்னு சந்தேகம் இருக்குது.
நீங்கள் எந்த ஏரியாவோ கேளுங்க.
நீங்கள் வந்து ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினர், ஒரு தேசிய கட்சியில் இருக்கீங்க. உங்கள்கிட்ட சந்தேகம் கேட்குறதுல என்ன சார் இது இருக்குது? நான் சந்தேகம் தானே கேட்குறேன், வேற ஒன்றும் நான் கேட்கலையே. நான் தவறாக எதுவும் பேசலையே சார் உங்கள்கிட்ட. தரக்குறைவாவோ தவறாவோ எதுவும் பேசலைல்ல.
சந்தேகம்னா நீங்கள் தவறாகவும் பேசுகிற சந்தேகம். நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம், சொல்லுங்கள்.
உங்களுக்கு உதவி வேணாம் மட்டும் கேளுங்க, உதவி பண்ணால் தயாராக இருக்கிறோம், கேளுங்க.
ம். Okay sir. ம்.
அது சம்மந்தப்பட்ட ஏரியாவில் எங்கள் கட்சி செயலாளர் இருப்பாங்க, அவங்க மூலமாக நீங்கள் வாங்க, சரிங்களா?
சரி சார், சரி சரி sir.
Okay, thank you thank you thank you.
Sir ஒரே ஒரு டவுட்டு கேட்டுக்கிறேன். ஹலோ.
சொல்லுங்கள்.
இல்லை சார், அன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, அதை ஏன் நீங்கள் போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணலன்னு கேட்குறேன்.
அது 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 உங்களுக்கு தேவையில்லாதது, அது வச்சுருங்க.
எங்களுக்கு ஏன் சார்?
அப்புறம்
சார் அது ஒரு பொது சம்பவமாகி இன்னைக்கு ஒரு ரெண்டு ஜாதிக்குள்ளே உள்ள பிரச்சனையை ஆக்கி விட்டீங்க இன்னைக்கு நீங்கள்.
ப்ளீஸ், நான் அப்போவே சொல்லிட்டேன், உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள்.
ம். இல்லை சார், இது பொது சமூகம் தானே சார்.
அதாவது
அதே மாதிரி உங்களுக்கும் அது தேவையில்லாத சம்பவம் தானே சார். அன்னைக்கு நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு பிரச்சனை வளர காரணமே நீங்கள் தானே. அன்னைக்கு நீங்கள் போலீஸில் கொண்டு போய் ஒப்படைச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா?
இப்போ அந்த
உங்கள் ஆஃபீஸுக்கு அவங்க ஏன் பெற்றவங்க வரப்போகிறாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வரப்போகிறாங்க சொல்லுங்கள்.
சரி, அது அது அடுத்த உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பலை, வச்சுருங்க ப்ளீஸ்.
இல்லை சார், ஏன்? ஹலோ. ஆ சார், சார் வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்கள்.
சார், நீங்கள் ஒரு முக்கியமான கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கையிலே கட் பண்ணலாமா சார்?
உங்களுக்கு சார் நீங்கள் வந்து அன்னெசரியாக போகுது. உங்களுக்கு நான் அப்போவே கேட்டேன்.
சார், நான் அன்னெசரியாக எந்த விஷயங்களையும் நான் பேசலை. நான் ஏதாவது தவறாக பேசினேன்னா உங்கள்கிட்ட?
சரி, நான் சொல்ல கேளுங்க ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
நான் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா
ம்.
நீங்கள் உங்களுக்கு பேர் என்ன பேர்?
என் பேர் ஆறுமுகம் சார்.
எங்கள் ஊர்?
எனக்கு தாழையூத்து சார்.
அப்போ டவுன் சொன்னீங்க, இப்போ தாழைன்னு சொன்னீங்க.
தாழையூத்து தான் சொல்கிறேன். நான் தாழையூத்து தான் சொல்கிறேன்.
தாழை தான் எங்கள் கட்சி செயலாளர் இருக்கிறாரு.
ம். சரி சார்.
அவர்கிட்ட எனக்கு இந்த உதவி வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு உதவி பண்ணி கொடுப்பாங்க. சரியா?
சார், நான் எனக்கு உதவி கேட்கும்போது நான் நேரடியாக ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அன்றைக்கி ஸ்ரீராம் சாரே சொல்லிட்டாப்புல. நான் நேரடியாக வந்துக்கிறேன்.
நான் இப்போ சொல்கிறேன்,
எனக்கு ம்
இதுதான் ப்ரொசீஜர். அந்தந்த கிளை செயலாளர் உங்களுக்கு அவர் அதை ஆய்வு பண்ணுவார். உண்மையிலே அவருக்கு உதவி தேவைன்னா இந்த கொண்டு வருவார், பார்த்துக்கலாம்.
ம் இல்லை சார், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். எனக்கு நீங்களாக கால் பண்ணதுனால ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் கிளியர் பண்ணிடுங்க. ஹலோ.
சொல்லுங்கள்.
இல்லை சார், அன்னைக்கு நீங்கள் வந்து அவங்கள ஸ்டேஷனில் ஏன் சார் ஒப்படைக்கலை?
இந்த கேள்விக்கு ஏன் உங்களுக்கு இப்போ நான் பதில் சொல்லணுங்க? அது எங்கள் சூழ்நிலை பொறுத்து.
அப்போ நீங்கள் ஏன் சார் எனக்கு கால் பண்ணுறீங்க?
இதுக்கு நான் ஏன் உங்களுக்கு பதில் சொல்லணும்? உங்களுக்கு உதவி வேணா,
அப்போ நீங்கள் ஏன் சார் எனக்கு கால் பண்ணுறீங்க? அன்னைக்கு அந்த கல்யாணம் பண்ணி வச்ச ஆளுக்கு நான் கால் பண்ணுறேன், ஸ்ரீராம் சாருக்கு நான் கால் பண்ணுறேன், தோழருக்கு.
உங்களுக்கு உதவி வேணா
அவர் பதில் சொல்லியிருப்பாரு. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் எனக்கு கால் பண்ணுறீங்க சொல்லுங்கள்?
தோழர் அவர் வந்து பிஸியாக இருக்கிறதா அவர் பேச மாட்டார், அதனால தான் நான் பேசுகிறேன்.
அவர் பிஸியாக இருக்காருங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்கு சொல்லி எனக்கு கால் பண்ண சொல்கிறதுக்கு அவருக்கு டைம் இருக்குது.
சரிங்க.
ஒரு திருமணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, ஒரு குடும்பத்தை நாசமாக்குறதுக்கு அவருக்கு டைம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். அவர் மாவட்ட செயலர் கேளுங்க, அவர்லாம் உங்களுக்கு பேச மாட்டார். கேளுங்க, உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்கள்.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு உதவி வேணாலும் கேளுங்க. அதை ஏன் அப்படி செஞ்சீங்க இப்படி செஞ்சீங்க அந்த ஆர்குமெண்ட் உங்களுக்கு தேவையில்லை.
இல்லை சார், இல்லை சார், ரெண்டு ஜாதிக்கு இடையில இல்லை சார், ரெண்டு ஜாதிக்கு இடையில பிரச்சனையை தூண்டி tirunelveli க்குள்ள கலவரத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு அவருக்கு டைம் இருக்குது. ஆனால் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு டைம் இல்லையா சார்?
அது வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை சார். ப்ளீஸ்.
அப்போ எதுக்கு சார் எனக்கு கால் பண்ணுறீங்க?
நீங்கள் தான் உதவி கேட்டதுனால கால் பண்ணுறேன்.
சார், நான் வந்து ஸ்ரீராம் சார்கிட்ட கேட்டேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் எனக்கு கால் பண்ணீங்க.
அவருக்கு பதில் தான் எங்கள் அவர் தான் பதில் சொல்லுங்கிற அவசியம் இல்லை.
அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள் சார். நான் கேள்வி தானே கேட்குறேன், கேள்விக்கு பதில் சொல்கிற வேண்டியது என்ன இருக்குது இதில்? என்ன இருக்குது?
உங்களுக்கு உதவி நான் மட்டும் உதவி பண்ணுங்க சார், உதவி பண்ண முடியும். நீங்கள் ஏன் அதை அப்படி செஞ்சீங்க இதை இப்படி செஞ்சீங்க உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ண முடியாது.
ஆ சார், நான் இப்போ நான் ஆ
தயவு செய்து ஃபோனை வச்சிருங்க. ஓகே?
சார், நீங்கள் ஃபோனை வைக்காதீங்க. நான் இப்போ நீங்கள் தான் கால் பண்ணியிருக்கீங்க, புரியுங்களா? நான் எனக்கு
அப்போ நான் கட் பண்ணவா? நான் கட் பண்ணால் ஏன் கட் பண்ணீங்க?
ஆமாம் சார், ஒரு கேள்வி கேட்குறேன். நான் ஒரு சின்ன பையன் தான். நீங்கள் வந்து ஒரு தேசிய கட்சியில் ஒரு
அதுக்கு நான் உங்களை பதில் சொல்ல முடியாது சார். அதுதான் இப்போ அதாவது போலீஸ்காரில் ஒப்படைச்சு போலீஸ்காரன் கையில் போய் வெட்டுப்பட்டு செத்த கேஸ் நிறைய இருக்குது.
ஆ சார், அது எத்தனை கேஸு வந்து வாழ வச்சுருக்காங்கங்கிறதும் இருக்குது, சரிங்களா?
கேட்டீங்களா? அதில் அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
வாழ வச்ச கேஸும் எத்தனையோ இருக்குது. வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க கல்யாணம் பண்ணி வச்சு நாசமாக போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா?
சரி, அது எங்களுக்கு தெரியும். சரி சரி.
சரி கேளுங்க, இப்போ தேவையில்லை உங்களுக்கு.
ஆ.
நீங்கள் ஏன்ட்ட கேட்டீங்க, எங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு முதல்ல பேச ஆரம்பிச்சிங்க.
ம். ம்.
உங்களுக்கு அப்படி சிரமம் இருந்தால், பாதிக்கப்பட்டிருந்தால் வாங்க, முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
மிச்ச முடிவு நாங்கள் தான் எடுப்போம். எப்படி எடுக்கணும் எங்களுக்கு தெரியும். ப்ளீஸ் ஃபோனை வைங்க.
நீங்கள் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க சார்? நீங்கள் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க சார்?
அது அது உங்களுக்கு தேவையில்லாது கேட்டுருங்க ப்ளீஸ்.
சார் நீங்கள் கால் பண்ணிவிட்டு தேவையில்லாதது தேவையில்லாததுன்னா எப்படி? அப்போ நீங்கள் கால் பண்ணியிருக்கவே கூடாது ஒரு ஆளுக்கு.
நான் மாவட்ட செயலாளருக்காக நான் பேசுகிறேன், கேட்டீங்களா?
அதான் சார், நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்ல சார். நான் நம்பரை சேவ் பண்ணிக்கிடுவேன், நாளைக்கு உதவினா உங்களுக்கு கால் பண்ணுவோம்ல.
சரி சரி. என் பேர் குழந்தைவேலு.
என்ன பொறுப்பில் இருக்கீங்க சார் Communist கட்சியில்?
நான் வந்து ஒரு பகுதி செயலாளராக இருக்கேன், மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் பகுதி செயலாளராக இருக்கேன். சரி சார், நன்றி சார்.
ஓகே, போதுமா?
அதுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படி தானே?
முடியாது.
ம் ம் ஓகே.
ஓகே.